அனைவருக்கும் வணக்கம். டிஇடி ஆசிரியர் தகுதி தேர்வு இந்த ஆண்டு வருமா அப்படின்னு பல பேர் கேட்டுட்ருக்கீங்க. அதற்கான பதிவு இது. மற்றும் TRB UG BT BRT SGT TRB PG, அடுத்தது கல்லூரி டிஆர்பி, இது எல்லாமே வருமா வராதா அப்படின்ற கேள்வி வந்து தினந்தோறும் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. இந்த ஆண்டு 2025-26க்கான கால்ஃபர் வந்து கண்டிப்பாக போடுவாங்க. ஏற்கனவே வந்து பிஜிடிஆர்பிக்கு ஆகஸ்ட்டில் கால்ஃபர் வரும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி காலேஜ் டிஆர்பிக்கு ஏற்கனவே அப்ளிகேஷன்லாம் அப்ளை பண்ணி எக்ஸாம் டேட்டை மட்டும் டிக்ளேர் பண்ணாத இருக்காங்க. அதுக்கு பிறகு தமிழ்நாடு டிஎன்எஸ்சிடி தேர்வு நடத்தியிருக்காங்க. அதுக்கான ரிசல்ட்டு போட்ட உடனே இந்த கல்லூரி தேர்வுக்கான தேதி அறிவிப்பாங்க. அடுத்தது டெட் அப்படின்றது இந்த ஆண்டு 100க்கு 100% கால்ஃபர் கண்டிப்பாக வரும். வருமா அப்படின்ற ஐயமே தேவையில்லை, படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா இப்போ ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, டெட் படிக்கிறதுனால டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 அடுத்து குரூப் 2 வருது. இந்த தேர்வுக்கும் நீங்கள் தயாராகிடுறீங்க. ஸோ அதில் வேலை கிடைச்சிட்டா கூட அதுலேருந்துக்கிட்டு டெட் பாஸ் பண்ணிவிட்டு மீண்டும் பிடிபிஆர்டி எக்ஸாம் எழுதி எஸ்ஜிடி எழுதி போஸ்டிங் கிடைக்கும்போது அதுலேருந்து மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ வந்து ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் நமக்கு முக்கியம். நம்மளுடைய கல்வி தகுதிக்கு என்னென்ன தேர்வுலாம் இருக்கோ அதெல்லாமே விண்ணப்பித்து அந்த தேர்வு எழுதுறதுக்கு தயாராக்கணும். அது போய் எழுதுகிறப்ப நீங்கள் வந்து கிடைக்கலனா கூட எதனால் கிடைக்கல, ஏன் கிடைக்கல, நம்ம இன்னும் எந்த அளவுக்கு தயாராகணும், எப்படி தயாராக இருந்தோம் அப்படின்னு உங்களுடைய செல்ஃபு மோட்டிவேட் பண்ணணும். நிறைய பேர் வந்து நம்ம எழுதி நல்லா பண்ணோம் கிடைக்கலையேன்ற ஆதங்கம் உங்களுக்குள்ளே இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சே வந்து ஒவ்வொருத்துடைய மனநிலையுமே அவங்களுடைய மன உணர்வில் தெரியும், நான் பண்ண மிஸ்டேக் இதெல்லாம் கட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நமக்கு கிடச்சிருக்கோம் அப்படின்ட்டு. அதனால் தோல்வியே வெற்றிக்கு அறிகுறி. ஒருத்தன் வந்து பல முறை தோல்வி அடைஞ்சவன் தான் பெரிய மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கான். நம்ம வரலாறில் நிறைய பார்க்குறோம். நம்ம தெரிஞ்ச நம்ம கூட இருக்கவங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் வெற்றி அப்படின்றது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. அந்த இலக்கு அப்படின்றது நாம் எப்படி நிர்ணயிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அந்த வெற்றி கிடைக்கும். எவ்வளோ நேரம் படிக்கிறோம், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், எப்படி நம்ம வந்து அதுக்கு தயாராகிறோன்றதை பொறுத்து தான் வெற்றி நம்மளை தேடி வரும். அதனால் TRB, TET, BT BRT, SGT, அடுத்தது பிஜி, காலேஜ் டிஆர்பி, இது எல்லாமே இந்த ஆண்டு நடைபெறும். தைரியமாக படிங்க. கண்டிப்பாக நம்ம தேர்வுக்கு அறிவிப்பு வந்த பிறகு படிக்கணும்னு நினைக்காத, இப்போ இருந்தே படிக்கிறப்ப ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிடி பிஆர்டிக்கான போஸ்டிங்கும் எஸ்ஜிடிக்கான போஸ்டிங்கும் ஜூன் ஜூலையில் போட்டுருவாங்கன்னு பல முறை நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அது கண்டிப்பாக போடுவாங்க. அடிஷ்னலாக இன்னொரு லிஸ்ட் விடுவாங்களானாலும் கண்டிப்பாக விடுவாங்க. அதற்கு பிறகும் கிடைக்கல அப்படின்னும் போது நீங்கள் தேர்வுக்கு தயாராகுங்க. நான் ஆரம்பத்துலேயே சொல்லும் போது ஒரு போஸ்டிங் கிடைக்கிற வரைக்கும் பாஸ் பண்ணியிருந்தால் கூட அடுத்த தேர்வுக்கு தயாராகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஏஎஸ் தேர்வெல்லாம் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணுவாங்க, மெயின்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. பாஸ் பண்ணிவிட்டு இன்டர்வியூ போயிட்ட பிறகு மீண்டும் வந்து ப்ரிலிமினரி படிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு வேளை கிடைக்கலனா ப்ரிலிமினரியில் குவாலிஃபை ஆகாத திருப்பி போக முடியாது போயிடும். அதனால் இந்த தேர்வு அப்படின்றது வெற்றி பெறும் வரை நம் கடின உழைப்பை கொடுத்துட்டே இருக்கணும். அப்படி கொடுக்குறப்ப வெற்றி உறுதி, எல்லாருமே வந்து ஜெயிக்க முடியும். நாம் எடுத்துக்கிட்ட நேரமும் எவ்வளவு டைம் வந்து எப்படி ஒதுக்கி படிக்கிறோன்றதை பொறுத்து அந்த வெற்றி எவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது இருக்கும். இதுக்கு முன்னாடி 12-13 வருஷமாக போஸ்டிங் போடாத இருந்தாங்க டெட்டு, TRB, SGT, பிடிக்கெலாம். இப்போ வந்து இந்த டைம் எல்லா கேஸும் முடிஞ்சு இப்போ போடுறாங்க. இப்போ போட்டாங்கன்னா இதுக்கு மேலே இப்படியெல்லாம் டிலே ஆகாது, தொடர்ந்து அடுத்தடுத்து போடுவாங்க. ஸோ இப்போ வந்து இந்த டைம் எழுதி வெற்றி பெற்றவங்க தான் ரொம்ப சோதனையும் வேதனையும் பட்டிருப்பீங்க. இதுக்கு பிறகு படிக்கிறவங்களுக்கு இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. தைரியமாக படிங்க, எல்லாருமே சாதிக்கலாம், வெற்றி பெறலாம், டீச்சர் கனவு நனவாகலாம். Unique Academy பொறுத்த வரைக்கும் 1998ஆம் ஆண்டு முதல் 27 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வழங்கி வருகிறது. 25,000க்கும் மேற்பட்டோர் இங்கே படித்து பாஸ் பண்ணி தமிழகம் முழுவதும் பணியாற்றி வருகிறார்கள். அதில் டீச்சர்ஸ் மட்டும் 12,000 பேர் இங்கே படித்தவங்க, ஹெச்எம் 6,000 பேர் இருக்காங்க. நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆனவங்களும் இருக்காங்க. 2001 to 2006 ஆண்டு படித்தவங்க இப்போ ரிட்டையர்ட் ஆகி வெளியே வந்தவங்களும் இருக்காங்க. அதனால் டீச்சர் ஆகணுன்ற கனவு உள்ள வெறித்தனமாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை வேணுனாலும் என்னுடைய கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். 7868999 794 மற்றும் 9443237648 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். Unique Academy சேலத்தில் புதிய பேருந்து நிலையம் அருகில் அத்வைத ஆசிரமம் சாலை, சேலம் 636004 என்ற விலாசத்தில் அமைந்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Unique Academy, யூனிக் அகாடமியின் சேர்மன் மற்றும் All India Educationist and Education Consultant Association President, அகில இந்திய தமிழ்ச்சங்க தலைவர் ஜெ கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.